ஏய் இறங்கிய முதல்ல இறங்கி மாட்ட பிடிக்க. ஒருத்தர் ஒருத்தர் என்னடா அப்படி பண்றீங்க? Maadu சூப்பர் Maadu.
ஒரு சோபா செட்டு. ஹிட்லர் போறப்பட ஒரு சோபா செட்டு.
நாலாம் நம்பர் வெளியில இருக்கிற தம்பி, நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் Maadu பிடிக்கிறவங்க தொந்தரவு பண்ணாங்கிட்டோம். Maadu சூப்பர் Maadu, அருமையான மாடுங்க.
ஹிட்லர் ஒரு சோபா செட்டு.
சிண்டிகேட் கோவை கரண் Maadu வெற்றி பெற்று.
ஹிட்லர் போறப்பட ஒரு சோபா செட்டு கொடுத்து அந்த மாட்டுக்கு.
புதுக்கோட்டை நான் சன்னாசிப்பட்டி உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடுப்பான். ஒன்னாம் கரை அண்ணன் சன்னாசி பாண்டியன் சார்பாக உப்புப்பட்டி எம் எஸ் அருள் Maadu. ஆத்தகத்தை அழகுடா, சூப்பர் மாடுங்க, பிரம்மாண்டமா இருக்கு, அருமையான Maadu, சூப்பர் Maadu.
சூப்பர் Maadu. ஹிட்லர் ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு. ஹிட்லர் போர் படை
உப்புப்பட்டி எம் எஸ் அருள் Maadu பிரம்மாண்டமா இருக்கு. நல்லா உள்ட்டு வசனம் கட்டி ஜம்முன்னு வெள்ளி அரை நாளும் போட்டு கலக்க விட்டுக்கிட்டு இருக்காப்புல. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஹிட்லர் போர் படை ஒரு சோபா செட்டு.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
சோபா செட்டியா மூணு பேர் உட்காரலாங்கய்யா. ஒரு வெள்ளி காசியா, ஒரு வெள்ளி காசு.
உப்புப்பட்டி எம் எஸ் அருள் Maadu வெற்றி பெற்று.
எஸ்விடி தங்கராஜ் ஒரு ரொக்க பரிசு.
ஆனா அப்படியே லாக் பண்ணுங்க, எல்லாருமே இல்ல போங்க.
இங்க வா, ஒரு ரொக்க பரிசு வாங்கிக்க.
மகேசன் அவர் அந்த பையனை மட்டும் போட்டு
சூப்பர் Maadu. அப்ப பதினெட்டாம் பாருங்க வாயா தம்பி.
ஆனால் சம்பத் வழங்கும் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு.
ரொக்க கொடுத்தாச்சு.
பாகம்பட்டி அண்ணன் அண்ணாதுரை முன்னாள் தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
போட்டோ எடுத்துக்க. பதினெட்டாம் நம்பர் பத்து பேட்சில் ஆ கொடுக்க போய். அடே அந்த மாட்டுக்கு பரிசு சோபா செட்டு கொடுத்தாச்சு. ரொக்க பரிசு கொடுத்தாச்சு.
மூஞ்சி மூஞ்சியை கட்டுங்க போதும்.
ஆளு கயிறை பொண்ணு. அதான் கமிட்டி இந்த டீஷர்ட்டை பூரா வாங்கி.
ஈரமாறு தொடச்சுக்கணே
ஏய் ஏய் உஷாராரு, Maadu நிக்கிறது உள்ள இல்லாம உஷாராரு.
தம்பி, போலாம் தம்பி, எல்லாருமே இல்லை போங்க,
அப்ப கமிட்டி கமிட்டி அப்படி எல்லாம் வெளில நிக்கிறது.
எல்லாருமே இல்லை. எங்களுக்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு புரிய புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
ஒரு கட்டிலு ரொக்க பணம், ரொக்க பரிசு ஒண்ணு.
நெம்மக்கோட்டை களமே அதிர்ந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் மட்டும். ஆனா எல்லை கூட தாண்டி நில்லுங்க, எல்லாரும் எல்லை கூட தாண்டி நில்லுங்க.
அருமையான மாதிரியா, ஆஹா ஆஹா சூப்பர் மாதிரியா. ஒரு டைனிங் டேபிள்,
அண்ணே அண்ணே ஒருத்தர் அவுட். அண்ணே எல்லாத்தையும் வெளியே அனுப்ப சொல்றாங்க.
ஒரு வெள்ளி காசு.
கோட்டாக்கு சப் கலெக்டர் வட்டாட்சியர் கோட்டாட்சியர் எல்லாத்தையும் வெளியே அனுப்ப சொல்றாங்க. எல்லாத்தையும் வெளியே அனுப்ப சொல்றாங்க, இல்லாட்டி நிப்பாட்ட சொல்றாங்க. என்னப்பா தெரிச்சு ஓடுறீங்க? Maadu நல்ல மாடு தெரிக்கிறீங்களப்பா. புரியுப்பா? அழகுடா அழகுடா, சூப்பரா இருக்கு. ஆத்தகத்தை நொறுக்கி எடுக்குது. அழகு அழகு நல்ல காலை சூப்பருங்க. ஆத்தகத்தை களமே அதிர்து, களமே அதிர்து. அழகு அழகா அழகு அழகா சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஈடிஎஸ் சிவானந்தம் சும்மா தெரிக்க விட்டு மாண்டு அமைச்சர் பாராட்டி இருக்காங்க. புரியுப்பா? ஒருத்தர் மட்டும் உங்களுக்காக நிழல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மத்த தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் மட்டும் மாறும், ஒருத்தர் ஒருத்தர் அடுத்தர் அழகா அருமையான கலை பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருக்குமா.
கிரைண்டர் கிரைண்டர் கிரைண்டர்
ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா ஆத்திரத்தை சூப்பர் மாடு. அழகு அழகா சூப்பருங்க. தம்பி என்ன பாரு, மாடு வெட்டி போட்டுருக்கோம். சூப்பர் மாடு வெட்டி போட்டுருக்கோம்.
ஒரு ஃபேன் முத்துக்கட்டு
Jallikattu களம் சூடு பிடிச்சிருப்பான். நெம்மக்கோட்டை சரி கொண்டு தம்பி போடா புரிஞ்சு பாரு.
வெளில போயிரு.
அழகு அழகா அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
சிறப்பு எந்த மாடு பிடிச்சாலும் விளையாட்டு மாடு பிடிச்சுப்பார். அழகு அழகா ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். அழகு அழகா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ வி மயிலார் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு குத்துவில கொண்டு ஒரு ஃபேன் ஒண்ணு ரொக்க பரிசு மாண்பு அமைச்சர்களுக்கு ரொக்க பரிசு. முதல் இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு மாடு
சரி வர மாட்டாங்க, இவங்க சரி வர மாட்டாங்க.
நீ இவங்க லாய்க்கு போட்டு வர மாட்டாங்க. அழகு அழகா பிடிப்பார் பிடிப்பார் தொட்டுப்பார். நல்ல மாடு, நல்ல வீரர், வீரரை காலையில் பார்த்துக்கலாம்.
ஆனா ஒரு ஒரு டைனிங் டேபிள், ஏன் ஒரு டைனிங் ஒரு dining table,
வீரர் வெற்றி பெற்றார். P R Suresh Kumar ஐஜேகே இளைஞர் சொன்னார். பி ஆர் சுரேஷ்குமார் முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அழகு நான் எஸ் ஆர் எத்தனை முடிச்சிருப்போம் அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாடு நெம்மக்கோட்டை காவேரி பெறுகிற சிறப்பு என்ன கூட
தம்பி வெளில போயிரு, தம்பி வெளில போயிரு.
அழகு அழகா ஆத்தரது சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா தலைமையை சூடு பிடிச்சிருப்பா காலையிலேயே. அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்பா, ஒரு கிரைண்டர் முடிஞ்ச பிடிச்சிப்பாரு. கிராமத்து சிறப்பு ஒரு கிரைண்டர். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. மாடு அருமையான மாடு பிடிப்பார். மற்ற தொந்தரவு பண்ணாத.
இல்லைன்னா பரிசு இல்லை, பாத்துக்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டில், கட்டில் ஒரு ஃபேன்,
விழா கமிட்டி சிறப்பு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேன் முத்துக்கிட்ட ஒரு ஃபேன் ஒண்ணு,
மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச முடிச்சுப்பாரு. அழகு அழகு அருமையான காலை சூப்பர் காலை என்ன காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டைனிங் டேபிள் ஒண்ணு,
திருச்சி மாவட்டம் நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பான். புரிஞ்சுப்பாரு. அழகு அழகு சூப்பர் காலை அருமையான காலை காலை இருப்பான்.
கிரைண்டர் கிரைண்டர் ஒண்ணு,
ஆனந்தம் பிரியரசுமா இருப்பான்.
முத்துக்கண்டு ஆ
அழகு அழகு சூப்பர் மாடு. அழகு அருமையான மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முத்துக்கண்டு ஒரு ஃபேன்.
வீர விளையாட்டு பேரவை கரும்பிரான் கோட்டை வீர விநாயகர் கோயில் மாடு விநாயகா. அழகு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. மாடு வெற்றி பெற்றுவார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
Dining table, dining table
பண்ணாதீங்க.
committee வந்து வந்துப்பா. முத்துக்கண்டு ஒரு ஃபேனியா.
ஒருத்தர் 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 மட்டும். ஏய் ஏய் நீ மாடு பிடிக்க மாட்டா, நீங்க என்ன விசில் அடிக்கிற? ஒருத்தர் ஒருத்தர் நல்லா நிக்க பிடிச்சி பாரு. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாட்டோட ஓனர் வெளில போக முடியாது.
ஏய் ஏய்
புதுக்கோட்டை வரைக்கும் அகப்பணி மாடுதான்.
அது புரிய
புதுக்கோட்டை வரைக்கும் அகப்பணி மாடு ஒருத்தர் மட்டும். ஆலங்குடி அதுதான். ஆலங்குடி வீ வீரமுத்து வீர சுரேஷ் பிடிச்சிப்பாரு. இப்ப மாட்டோட ஓனர் ஒதுக்க மாட்டா கூடாது.
ஒரு இது என்ன பாரு, பரிசு இல்லையா அந்த மாடு போயா?
ஆனா சொல்லுங்க, நீங்களே நீங்களே சொல்லுங்க.
அட கோச்சு இவ்வளவு பேர் சுத்தி மாடு எப்படி பிடிப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க சொல்லு?
வடவாளம் கீழே தெரு சைக்கிள் ராஜேந்திரன் மாடு. புதுக்கோட்டை நெம்ம நெம்மக்கோட்டை சுப்பிரமணிய மாடு. வடவாளம் கேட்பான். தயவுசெய்து மூணு பேருக்கு மேல அராதிக்கிறது நல்லாதானே விளையாடுது மாடு.
இவ்வளவு பேருக்கு கமிட்டி இறங்கி ஓட்டு விடுங்க. என்ன
நீங்க ஒரு இருபது பேர் சொல்லிட்டு அதை சரக்கு சுத்தினா மாடு பிடிக்கிறது எப்படியா பிடிப்பாங்க? ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு முத்துக்கம்பூர் ஒரு ஃபேனு கணேசன் சார் அந்த மாடு. மேல நெம்மக்கோட்டை பால்கார் ராஜாவுக்கு அந்த மாடு. பாத்திக்கோட்டை பெரிய ஐயனார் கோயில் மாடுப்பா. பாத்திக்கோட்டை பெரிய ஐயனார் கோயில் மாடு. விட்றா விட்றா நல்லா பிடி. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
வாங்கலையா?
திருச்சி ஸ்ரீரங்கம்
கொடுங்க கொடுத்துருங்க. ஒரு ஃபேன்
இல்ல உள்ள சொல்ற
வெளில போயிருங்க.
சட்டமன்ற உறுப்பினர் பழனி அந்த மாதிரி தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாதிரி பெரிய கேடு. எம்எல்ஏ பழனி அந்த மாதிரி சும்மா நின்று களை கட்டுப்பா. புடிச்சு பாரு, ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள்.
வக்கீல்
சட்டமன்ற உறுப்பினர் பழனி அந்த மாதிரி பெரிய கேடு வழக்கறிஞர் திருப்பதி ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. அழகு அழகு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. அது மாதிரி அது மாதிரி விளையாட விடுவையா எம்எல்ஏ மாடு சும்மா பிரம்மாண்டமா விளையாண்டுச்சு, வெற்றி பெற்றிருப்பான்.
வக்கீல் திருப்பி ஒரு சைக்கிள் ஐயோ அனுப்பிடு எல்லாரையும்.
அடுத்து உரமநாதபுரம் அடுத்து உரமநாதபுரம் வீரத்தமிழச்சி மீனாட்சி மாடுதான். ஒருத்தர் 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 மற்ற தொந்தரவு பண்ணாத, மற்ற தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
ஒரு கட்டு
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் தொந்தரவு பண்ணாத.
ஒரு கட்டுலையா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில்.
கட்டில் அங்கே போவாங்க, அங்கே போவாங்க. ஃபேனு
ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாத. ஏஆர்எஸ் குரூப்ஸ் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். அழகுடா அழகுடா, அழகுடா, அருமையான கலர். ஆத்திரத்தை நொறுக்கி இருக்குது, நோண்டி இருக்குது. பிடிப்பார். ஆத்திரத்தை அருமையான மாடு.
ஒரு வெள்ளி காசு வாங்கி கொடுங்கம்மா.
மாடு சூப்பர் மாடு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு ஒரு வெள்ளி காசு போட்டிருக்கீங்க.
கூத்தை பார். வர்ற மாட்டுக்கு ஐம்பதாயிரம் பா, ஐம்பதாயிரம். திருச்சி கூத்தப்பாடு கிடாரி நினைவாக திருச்சி கூத்தைப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு.
ஒரு கட்டில்
பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு வெற்றி பெற்றது ஐம்பதாயிரம் மாடு. பாண்டிப்பா கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க, விளையாட போட்டு அவர் மெதுவா சொல்லுங்க. அவரு
எனக்கு மாடு தெரியும், விளையாண்ட பரிசு மாத்தி போட்டுக்கிறேன், கோச்சுக்கிறாங்க.
வர்ற மாடு முத்துக்கண்டி சிறப்பு மாடு குருவித்துறை கம்பம் எம் கே எம் சந்தோஷ் மாடுப்பா. Kuruvithurai M K M Kambam Santhosh மாடு பாண்டி புரிஞ்சு பாரு. தொழிலதிபர் அண்ணன் முத்து கண்டீர் வந்த மாடுப்பா. தொழிலதிபர் அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் முத்து கண்டீர் வந்த மாடு புரிஞ்சு பாரு. அப்பா புரியுப்பா, முடிஞ்ச புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் அண்ணன் தான் போதும் புரியுங்க.
ஒரே ஆள், ஒரே ஆள்.
ஒரே ஆள் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அருமையான மாடு சூப்பர் மாடு ஒரு கிரைண்ட் இருப்பான்.
ஒரு கிரைண்டர்.
தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் அவர்களை வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் சிவவி மேலர் திரும்ப மாசிலாமணி மாடு மச்ச காலப்பா. மரமடைக்கு எம்ம மாசிலாமணி மாடு மச்ச கால.
முத்துக்கண்ட ஒரு ஃபேன்
முத்துக்கண்டீர்களும் பேன விஜய் மாடுப்பான்.
ஒரு டைனிங் டேபிள்,
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு அருமையான மாடு சூப்பர் மாடு.
ஒரு டைனிங்
மாடு வெற்றி பெற்றது. தொந்தரவு பண்ணாதீங்க, தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா.
சொல்லுங்க சொல்லுங்க.
மாடு அருமையான மாடு சூப்பர் மாடு.
ஒரு ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிடையாது தம்பி, பழைய கட்டு வெளில இருக்கிறான் பாத்துக்க. அவன் இறங்க இறங்க இறங்கி வெள்ளம் தம்பி. இருபத்தி ரெண்டு வெளில போனோமா போப்பான். ஒருத்தர் ஒருத்தர் அண்ணா விழா கமிட்டி இருபத்தி ரெண்டு பழைய வெளில கழட்டுமா கழட்டுங்க.
அது ஒரு ஃபேனு.
ஒரே ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு, அழகு வேலை சூப்பர் மாடு.
ஒரு Dining table.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி கூல் ட்ரிங்க்ஸ் கடை சேசு மாடுப்பான்.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டிலியா,
கும்மங்குளம் சியாரா ஸ்கூல் பேசிக்கிற மாடு.
ஒரு கட்டில்,
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு பிடியில திருப்பில்ல காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கட்டில் கட்டில் போற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஒருத்தர் படி நெம்மக்கோட்டை களமே அதற்கு புடிச்சு பாரு.
விளையாண்ட சைக்கிள்
அழகு அழகுடா, அருமையான கலை, சூப்பர் கலை, அருமையான கலை. முடிஞ்ச தொட்டு பார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு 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 புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு. முத்துக்கட்டு ஒரு ஃபேனு,
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. செங்கோல நாட்டை சேர்ந்த பாத்தம்பட்டி தலைவர் பாண்டியன் மாடுப்பா. கோயிலுக்கு பாண்டியன் மாடு. அழகு அழகு அருமையான மாடு பாண்டியன் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தலைவர் பாண்டியனுக்கு நன்றி. தொழிலதிபர் அண்ணன் முத்துக்கல்லூர் உலகம் ஒரு ஃபேன். ஒருத்தர் ஒருத்தர் ஆத்தரியாத்த விஜயகாந்த் ரசிகர் இருக்கும் காலை வெற்றி பெற்றிருப்பான். நீங்க யாராச்சும் ஏதாவது பண்ணீங்கன்னா தம்பி குதிச்சு பரபரன்னு தூக்கிட்டு போயிடாம பாத்துக்கோங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. வர்ற மாடு நெம்மக்கோட்டை மாடு திருமணக்கு பிறகு முடிக்கணும். நல்ல காலை நல்ல வீரர்
டைனிங் டேபிள்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒன்பதாம் நம்பர் டைனிங் டேபிள்,
பாய் மட்டும் ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாது. அழகு அழகு அருமையான காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங் டேபிள் எல்லாம்
மதிமுக ஒன்றிய செயலர் கே பி சுரேஷ் சார். ஒருத்தர் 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 கொம்பு பிடிக்க தம்பி.
ஒரு ஃபேன்
நல்ல காலை நல்ல வீரர் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும்.
தொழிலதிபர் முத்துக்கட்டி
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கொம்பு பிடிக்கணும் ஃபர்ஸ்ட் வாங்கி தம்பி.
ஒரு ஃபேன் போற மாட்டுக்கு
தொடர்ந்து மூணு தடவை கொம்பு தொட்டாவே வெளியில இருக்கிறோம் பாத்துக்கோ. தொட்டுப்பார். Jallikattu வரலாற்று புகழ் பெற்ற Jallikattu நம்முடைய நெம்மக்கோட்டை Jallikattu பிடிப்பார். எல்லாம் மேலே ஏற்றாங்க. ரெண்டு ஏணியை வாங்கி கொடுத்தா மேலே ஏறிடுவாங்க. டேய் வெக்கமாக்கிற மாட்டை பிடிக்கிறா.
ஏறிக்க
நெம்மக்கோட்டையில மாடு விட்டு பயப்படுவாங்க. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் முன்னாள் அமைச்சரான டாக்டர் சி விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு புரிய புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில் ரொக்க பணம் ரொக்க பரிசு ஒண்ணு.
ரிட்டன் மாடு ரிட்டன் கவனமா இருங்க. மாடு ரிட்டன்.
காப்பி அறுத்துறாத மாடு ரிட்டனு. அறுத்துரு அறுத்துரு. ஸ்பீடா ஸ்பீடா அப்பா
ஒருத்தர் ரெண்டு பேரும் பிடிக்காது தம்பி. கண்ணு குட்டினா பாயிறது பெரிய மாடு தான் ஓடி ஏறி மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஒரு அண்டா ஒரு அண்டா ஒரு அண்டாப்பா போற மாட்டுக்கு ஒரு அண்டா. அங்க அங்க போ.
ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். அழகு அழகுடா.
ஒரு ஃபேனியா சூப்பர் முத்துக்கட்டி ஒரு ஃபேனு போற
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அழகுடா அழகுடா. பப்ளன் மாடு சூப்பர் மாடு பெரிய கேடுது.
ஒரு சைக்கிள் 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 பாப்பா
அழகுடா அழகுடா அருமையான காலைங்க. அழகுடா அழகுடா. பப்ளு என்றாங்க பிரபு மாடு சூப்பர் மாடு. ஒருத்தர் மட்டும் சும்மா களமே இருக்குது. பப்ளன் மாட்டுக்கு ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா அருமையான காலை நம்ம பப்ளன் காலை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
அங்க
குருவித்துறை சரி மணி நினைவாக புரோட்டா மணி நினைவாக தேனி கிடாரி தேனி கிடாரிப்பான்.
வக்கீல் திருப்பதி சைக்கிள். ஆ
ஆழமான செல்வம் மச்சம் இருக்கிற மாதிரி புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகு அழகு தலைமை அதில் ஒரு முடிஞ்ச முடிச்சு பாரு.
ஏ டைனிங் டேபிள்
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நம்ம சிவப்பு சட்டை ரொம்ப நேரம் நிக்கிறான், வெளில அனுப்பிடுங்க. அந்த அப்புறம் கையில துண்டு கட்டிக்கிறான்.
மாடு முத்து நரிகர் சிறப்பு மாடு. வடவாளம் ஜாம்பவான் ஆதரக்கோட்டை முனியாண்டி மலரார் மாடுப்பான்.
ஒரு அண்டா
முனியாண்டி மலரார் மாடு.
ஒரு
விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறக்கூடாதுன்னு ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடு நல்ல முயற்சி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு அண்டா ஒரு அண்டா
சேர்வைக்கு வந்த மாடு திருச்சி மாநகரன் பப்ளு என்ற பிரபு மாடு. ஆனால் பப்ளு மாடு முடிஞ்ச பிடிப்பார்.
விளையாண்டா பரிசு
முடிஞ்ச முடிஞ்சு பாரு. யாரு கேட்டாலும் பிடிப்பார்.
விளையாண்டா பரிசு. ரைட் ஒரு டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சர்பா திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நண்பர் பழனியாண்டி மாடுப்பான். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நண்பர் பழனியாண்டி மாடு பிடிப்பார்.
விளையாண்டா பரிசியா விளையாண்டா பரிசு.
சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு Jallikattu க்காக எம்எல்ஏ போய் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஆனா பழனியாண்டி மாடு பிடிப்பார். சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் பழனியாண்டி மாடு ஒருத்தர் மாடு மட்டும் சிங்கிள் எடுத்து மொத்தம் வெளில போட்டு நல்ல மாடு முடிஞ்ச பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சைக்கிள் கொடுங்க.
Jallikattu க்காக அந்த ஆன்லைன் டோக்கன்லாம் கொஞ்சம் ரத்து பண்ண சொல்லி கெஞ்சி கலரி Jallikattu பேசினார்.
வக்கீல் வக்கீல்
அண்ணனுக்கு நன்றி, பழனி அண்ணனுக்கு நன்றி. அடுத்து நெம்மக்கோட்டை செந்தில்குமார் நினைவா அண்ணன் முத்து கதிரழகும் ஒரு பேரை பிடிப்பார்.
ஒரு ஃபேனியா
மாடு சூப்பர் மாடு. Jallikattu க்காக யாருக்கு வந்தது யாருக்கு போனதா ஜம்முன்னு எழுதிருக்காப்ல. கீழே நமக்கு ஒரு ராஜேஷ் தொண்டைமானுக்கு வந்த மாதிரி சரவணன் தொண்டைமான் மாறுப்பான்.
மொத்தம் தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறா தம்பி.
ஒரு கட்டு ஒரு கட்டு
நல்ல முயற்சி விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும், ஒரே ஒரு படி தம்பி.
ஒரு கட்டு
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்றது.
கட்டு.
இல்லாமட்டி லட்சாதி மாடு ராயன் குப்பையம்பட்டி புகழ் பெற்ற குப்பையம்பட்டி மாடு. மாடு இருக்க கவனமா சூப்பர் மாடு.
ஏய்
நல்ல விளையாட்டு மாடு கெடுத்து விட்டுருங்க. அருமையான மாடுங்க. குப்பையம்பட்டி லட்சாதி மாடு மாட்டோட ஓட விடுங்க. நல்ல மாடு.
ஏய் ஏய் வெளில போங்க. ஒரு ஃபேன் வெளில போங்க.
அண்ணா என்ன கொஞ்சம் ஒதுங்க. நல்ல மாடுங்க. குப்பையம்பட்டி லட்சாதி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேனு வெளில போயிருக்க. அப்படியே
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா அருமையான காலை சூப்பர் காலை போட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் சிங்கில கொண்டாந்து புடிக்க போறது நல்ல மாடுங்க. புடியுங்க, முடிஞ்ச புடிச்சு பாரு. துண்டை சுத்தாதீங்களே.
ஒரு ட்ரெஸ் ஒரு ட்ரெஸ் லெவல் பட்டு பாரதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் லெவல் பட்டு பாரதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்த்து மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேசன் மேல நெம்மக்கோட்டை தமிழ்மணி காரியர் சர்பந்த மாடுப்பான். மேல நெம்மக்கோட்டை தமிழ்மணி காரியர் சர்பந்த மாடு.
விளையாண்டு ஆனா கொடுத்தாச்சு வாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள்
புதுக்கோட்டை மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா இருப்பான். புதுக்கோட்டை மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா இருப்பான்.
அப்பா அது போயிருங்க. எல்லை கொண்டு போய் நின்று சுத்தினா போட முடியாது. இங்க வேற முடியாது. போய்
மைக்ல சொன்னா
அப்ப கமிட்டி போறது கொஞ்சம் பாத்துக்கங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா இருப்பான். நரசிம்மா தொட்டுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் கூட்டிப்பார். அழகு அழகா சும்மா பறக்க ஒரு சூப்பர் காலைங்க. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு டைனிங்
மாடு.
ஒரு சோஃபா செட்டு
ஆனா நவல்பட்டு நீதியில குசியில வந்து வேட்டையில அவுத்துட்டாப்ல புரிஞ்சுப்பாரு. அருமையான காலை சூப்பர் காலைங்க. காலைக்கும் வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்ற நவல்பட்டு நீதியனுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு சோஃபா செட்டு வாங்கினேன். சோஃபா செட்டு வாங்கினேன் போறேன்.
நெம்மக்கோட்டை வீர எம்பிடிசி கார்த்தி சேர்ந்த மாடு கீரனூர் கேவிக்கு மாடுப்பான். Jallikattu க்கு புகழ் கீரனூர் கேவிக்கு மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் போற மாதிரி ஒரு டைனிங் டேபிள்
செந்திலுக்கு வந்த மாடுப்பான்.
விட்டுரு. அவர் அண்டாப்பா,
விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி பிடியில திருப்தி இல்ல.
அவர் அண்டா.
காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பத்தாயிரம் மாடு ரிட்டர்ன் திருப்பி விட்டீங்கன்னா புடிச்சிருவாங்க. ஊர்ல பாத்துங்க.
ஒரு டைனிங் டேபிள் டைனிங் டேபிள் போற மாட்டு மாட்டுக்காரர் பத்தாயிரத்தை வாங்கினேன்.
மாடு வெற்றி பெற்றிருக்கும். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன். பத்திரிகை நண்பர்கள் கோட்டா திட்டம் நம்முடைய கலெக்டரேட்ல மனு கொடுத்ததுனால நிழல் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா பண்ணிடுவோம்.
மாடு ஏத்துற புறவாடி
பத்திரிகை துறை நண்பர்களுக்கு கண்டிப்பா ஊர் கடமைப்பட்டிருக்கு. அடுத்த வருஷம் பிரம்மாண்டமான முறையில் இன்னும் நல்ல பெருசா பண்ணி கொடுத்துருவோம்.
கமிட்டி கொஞ்சம் புறவாடி கொஞ்சம் பாத்துக்க மாப்பிள்ள.
தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வழக்கறிஞர் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு அண்ணன் பாலகுமாருக்கு வந்த மாடுப்பான். நெம்மக்கோட்டை அண்ணன் பாலகுமாருக்கு வந்த மாடு. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வெல்டிங் பற்றி மூர்த்தி செல்வ அந்த மாடு எரசக்க நாயக்கனூர் வழக்கறிஞர் பார்த்த சாரதி மாடுப்பான். புரிஞ்சு பார், ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு முடிச்சு பார். ஒரே ஒருத்தர் மட்டும் மூர்த்தி சிறப்பு அந்த மாடு வழக்கறிஞர் பார்த்த சாரதி மாடு புரிஞ்சு பார்.
ஒரு சைக்கிள்
மாட்டை முடிஞ்ச பிடிக்க தம்பி.
வக்கீல் திருப்பதி ஒரு சைக்கிள்,
அச்சம் பெரியார் மூர்த்திக்கு அந்த மாடு பிடிப்பார். வாழை பிடிக்காத மாட்டை பிடி.
ஒரு சைக்கிள்,
நீங்க பூரா சுத்த ஒரு குரூப்.
ஒரு சைக்கிள்.
தம்பி வாழை பிடிக்காத.
அன்பு மருந்தவங்கள ஒரு ரொக்க பரிசு.
வழக்கறிஞர் ஆர் எஸ் பி பார்த்த சாரதி மாடு. அங்கே போய் மாட்டை பிடிக்க என்ன பிடிக்கிறீங்க?
ஏரியா ஒரு சைக்கிள் போட்டாச்சு. ஒரு சைக்கிள் அன்பு மருந்தவங்க ஒரு ரொக்க பரிசு.
அங்கே போய் மாட்டை பிடிக்க, மாட்டை பிடிக்க தம்பி, மாட்டை பிடிக்க தம்பி. இந்த மாட்டை பிடிச்ச ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா இருக்கு, பிடிங்க. ஏ ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா பிடிங்க, புடிங்க, முடிஞ்ச புடிங்க.
சைக்கிள்யா எந்த சைக்கிள்?
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. வழக்கறிஞர் ஆர் எஸ் பி பார்த்த சாரதி மாடு சிங்கிளா கொண்டு வந்தாரு. முடிஞ்ச பிடிச்சி பாரு கூப்பிடுறாரு.
அருமை அருமை.
யாருமே பிடிக்க மாட்டாங்க. சுத்த வேஸ்ட் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்தாப்பா மாட்டுக்காரர் ஒரு ரொக்க பரிசு வாங்கி. ஒரு சைக்கிள் வழக்கறிஞர் திருப்பதி ஒரு சைக்கிள்,
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாத்தமட்டி அண்ணாதுரை வழங்க ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்கோங்க.
அன்பு மருந்தவங்க ஒரு ரொக்க பரிசு.
ஆலங்குடி விஓ, ஆலங்குடி விஓ வீரமுத்து சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
அண்ணே மாட்டை பொண்ணு கவுரு பொண்ணு, அண்ணே கவுரு பொண்ணு.
கயிறு போடுங்க பிரதர். ஆனா இந்த பேச்சு சுத்த வேஸ்ட். இந்த பேச்சு கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுக்கு மாட்டுக்காரர் தான் வாங்கிட்டு போறாரு. வாரியா
மேல நம்ம கோட்டை சி அறக்கல சிறப்பு அந்த மாதிரி ஐயப்பன்பட்டி சரத் பிரதர்ஸ் வகையற மாடுப்பான்.
சிஎம் சந்தியா ஒரு அண்டா, ஒரு அண்டா போற மாட்டுக்கு சிஎம் சந்தியா ஒரு அண்டா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருப்பதி மாடுப்பான். குளமங்கல வழக்கறிஞர் திருப்பதி மாடு. ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஒரே ஒருத்தர் மட்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத.
வர வர விளையாண்ட விளையாண்ட பரிசியா.
சண்டை போட்டுக்காம ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. முடிஞ்ச பார். பேருக்கு என்ன தம்பியில மாட்ட போறீங்க, என்னையா பண்றீங்க? ஏய் தம்பி, ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார்.
ரொக்க பரிசு காத்திருக்கியா? ரொக்க பரிசு இருக்கு.
முடிஞ்சதுல அவனை பிடி. இருபத்தி ஒண்ணு வெளியேத்துங்க.
ஏய் தம்பி,
விழா கமிட்டி இருபத்தி ஒண்ணு வெளியேத்துங்க. நான் ஒதுக்கி விடுறேன். ஒருத்தர் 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 மட்டும். நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் மாடுங்க சார். இருபத்தி ஒண்ணு வெளியேத்துங்க அண்ணா, இருபத்தி ஒண்ணு வெளியேத்துங்க.
அண்ணே ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருவோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. வக்கீல் திருப்பதி மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
ஏஆர்எஸ் ஜேகேஎஸ் பெரிய கருப்பு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்,
வெளில போய் வெளில போயியா. ஏய் அது யாரு அடிக்கிறது? ஏய் ஏய் அதை அனுப்புறியா?
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார்.
ஏய் கமிட்டி கமிட்டி ஏய் அடிக்காதயா, அதை புடிச்சு கொண்டு போயா.
ஆளுங்க வேற பிடிப்பார். என்ன பிரச்சனை பாய்ங்க? ஏ தம்பி, யாரா நீ?
ஏய் அதை புடிங்க, ஏய் அதை புடிச்சு வெளில அனுப்பு. வெளில வெளில அனுப்புங்க.
அண்ணே சண்டை சண்டை போட்டுக்காதீங்க பையன், சண்டை போட்டுக்காதீங்க. அருமையான மாடு பிடிப்பாரு.
இரு சூப்பர் மாதிரியா ஒவ்வொரு வக்கீல் திருப்பதி ஒரு சைக்கிள் முடிஞ்சாரு போடு போட்டு.
மாடு சூப்பர் மாடு, மாடு நல்ல மாடு. அவங்க ரெண்டு பேரும் மாடு விட்டாச்சு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனா ஒருத்தர் நிப்பாட்டுங்க ஐயா. சார் காவல்துறை உள்ள வாங்க சார். என்ன பிரச்சனை பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து நம்முடைய நெம்மக்கோட்டை உலக வரலாற்றில் முதல் முறையாக நெம்மக்கோட்டையில மட்டும்தான் அந்த பச்சை கலர் நெட்டு போட்டு நிழலை ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய நெம்மக்கோட்டை.
இப்ப பிரச்சனை பண்ணா புடிச்சு கொண்டு போலீஸ் ஒப்படைச்சிருங்க. யாரும் அடிக்க வேண்டாம். கொண்டு போய் நேரம் போலீஸ் ஒப்படைச்சிருங்க.
ஆமா ஆமா, கை நீட்டக்கூடாது, கை நீட்ட வேணாம்.
அடிக்காதீங்க.
கடைசி ஐந்து நிமிடம் அந்த பேச்சு.
கமிட்டியில சின்ன பையன்
சார் காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சார். மேல நம்ம கோட்டை எஸ் ஆர் ரத்னம் மம்பள சிறப்பு அந்த மாடுப்பா.
கமிட்டி சின்ன பையன் அந்த பையன் கட்டப்படிச்சு அனுப்பி
மாடு சலார் மேல நம்ம கோட்டை எஸ் ஆர் ரத்னம் மம்பள சிறப்பு அந்த மாடுப்பான்.
விளையாண்ட பரிசுல
முடிஞ்ச பிடிப்பார். வேற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, ஒருத்தர் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. பி ஆர் சுரேஷ் Maadu ஐஜேகே இளைஞர் சொன்னார். பி ஆர் சுரேஷ் Maadu முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அழகு நான் எஸ் ஆர் ரத்னம் மம்பள சிறப்பு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாடு நெம்மக்கோட்டை காவேரி பெறுகிற சிறப்பு. அடுத்த பேர் ரெடியா வச்சுக்கோங்க. சிறந்த காலை சிறந்த வீரர் கிடையாது. எல்லாருமே வெளியில இல்ல, ஒரு நிமிஷம் கூட உங்க முகத்துல மணிக்கு கூட வெளில விடுங்க.
எப்ப சிறந்த புடியாது பரிசுல இருக்கியா? எல்இடி டிவி இருக்கு, கண்ணுக்குட்டி இருக்கு, இருக்குண்ணே சார்.
சரி ஓகே.
நோட் பண்ணிக்கீங்க சார்.
ஒருத்தர் ஒரு எங்கேயும் ஒருத்தர் மட்டும் தானே பிடிச்சிருக்கேன்.
அதான ஒரு மாடு பிடிக்கிறேன், எதுக்கு வந்தாங்க எப்படி பிடிக்கிறேன்? ஆஹா,
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை காலை சூப்பர் காலை வெற்றி பெற்று மாடா வரும் போங்க.
டைனிங் டேபிள். அதான்
Jallikattu பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஓலையூர் மூக்கன் மலவரார் மாடுப்பான்.
மாடு வெளில போயிரு.
தம்பி சுருட்ட கொஞ்சம் வெளில போடா. டேய் போடா போடா வெளில போடா.
அந்த அண்ணன் தாயா ஒரு ஆள் தான் ஒருத்தர்.
அவர் ஒருத்தர் மட்டும்தாங்க ஒருத்தர்.
ஆஹா, சூப்பர் மாடு.
அம்மாங்காட்டாருக்கு வாழ்த்துக்கள். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி அப்படியே நிப்பாட்டுங்க.
Dining table.
அப்படியே நிப்பாட்டுங்க. அந்த பையனை மட்டும் போட்டு வந்துருவாங்க. சார்பாக விழாவை துவங்கி வைத்து வருகின்ற மாண்பு அமைச்சர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் சார்பாகவும் துணை முதலமைச்சர் சார்பாகவும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நம்முடைய ஒன்றிய செயலாளர் கே பி கே தங்கமணிகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கிராமத்து சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. முத்துக்கண்டியர் தொழிலதிபர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். முதலமைச்சர் சார்பாக கிராமத்து சார்பாக இந்த விழாவினை எழுதி மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அதன் சிவ வி மெய்யனாரோடு அரசவையோடு சேர்ந்து உறுதிமொழி எடுத்து இந்த விழாவினை இனிதே துவக்கி வைப்பார்கள். அண்ணன் மைக்கு கொடுத்துருங்க. அண்ணன் மைக்கு கொடுத்துருங்க. ஹலோ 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 நான் கொடுத்துட்டேன், அண்ணன்ட்ட கொடுத்துட்டேன் சார். இன்னொரு மைக், இந்த ஒயர் மைக் வச்சுக்கோங்க.
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான Jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான Jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதிமொழி.
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம். நன்றி.
நான் மைக் வாங்கிறேன்.
ஹலோ.